S P T Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இரண்டு தரமான முரா வளர்ப்பு கன்றுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த கன்றுகள் இரண்டும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, இது எல்லாமும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதோட சேர்த்து வயது இது எல்லாமும் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த ரெண்டு கன்றுக்கான டீட்டெயிலை தனித்தனியாக சொல்லாமல் மொத்தமாகவே சொல்லிடுறேங்க. இந்த இரண்டு கன்றுகளுமே நல்ல ஒரு ஜோடி பாகான கன்றுகள். இந்த ரெண்டு கன்றுகளுமே வந்து பார்த்திங்கன்னா வயது அப்படின்னு பார்க்கும்போது பதினைந்து மாத வயதுடைய கன்றுகள் அப்படின்றாங்க. அதாவது பதினான்கு முதல் பதினைந்து மாத வயதுடைய கன்றுகள் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. ஒரே தலையடி, ஒரே மாதிரியான உடல் அமைப்பு, ஒரே மாதிரியான உயரம், ஒரு ட்வின்ஸ் கன்று மாதிரியே இருக்குங்க பார்க்கறதுக்கு. இந்த முரா கன்றுகள் இரண்டுமே வந்து பார்க்கும்போது ஒரு கிராஸில் வரக்கூடிய கன்றுகள் தாங்க. அதாவது எண்பத்தைந்து பர்சன்டேஜ் வரைக்கும் முறாவில் வரும், மீதி பதினஞ்சு பர்சன்டேஜ் வந்து நாட்டுக்கன்று வளர்ப்பில் வர்றதா தெரிவிக்கிறாருங்க. இன்றைக்கி கன்று வளர்ப்பு அப்படின்றது பெருத்த லாபத்தில் தான் போயிட்டுருக்கு. எதுவாக இருந்தாலும் நாம் பக்குவம் பண்ணுறதை பொறுத்து தான் இருக்குங்க. அதாவது இன்றைக்கி ஒரு எருமை மாடு வாங்குறேன்னா மினிமமாக ஒரு எண்பத்தைந்தாயிரம் கொடுத்து வாங்கினா தான் ஒரு நல்ல மாடாக வாங்க முடியும். அதிகபட்சமாக இன்றைக்கி ரெண்டு லட்ச ரூபா வரையிலும் எருமை விற்கிது. ஆனால் நம்ம வந்து பார்த்துட்டு தான் வரோம். ஸோ நல்ல ஒரு எருமை வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் இந்த கன்றுகளை வாங்கி பக்குவம் பண்ணிக்கலாங்க. தனித்தனியாக தரதா ஐடியா இல்லை, ரெண்டுமே ஜோடி கன்றுகளாகவே கொடுக்கலாம். நீங்களும் ஜோடியாக எடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கும் வந்து டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கு கட்டுப்படியாகும். சரி, இந்த ரெண்டு கன்றுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குன்னு நாம் பார்க்கும்போது கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாப்பாளையத்தில் நண்பர் செல்வ பிரபாகரன் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலுமே இந்த கன்றுகளை டெலிவரி பண்ணி தரலாம் அப்படின்றாங்க. நீங்கள் சென்னையில் கேட்டாலும் கொடுக்கலாம், வேலூரில் கேட்டாலும் கொடுக்கலாம், திருப்பதியில் கேட்டாலும் கொடுக்கலாம், கேரளாவில் கேட்டாலும் மாட்டை கொடுக்கலாம் அப்படின்றாங்க. ஸோ இல்லை நீங்கள் கோயம்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் நேரில் வந்து பார்த்து நம்ம சொல்லக்கூடிய டீட்டெயில் அனைத்தையும் நீங்கள் செக் பண்ணி ஓட்டிக்கலாம். முக்கியமான விஷயம், இந்த ரெண்டு கன்றுகளோடையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதுக்கு மூக்கணாங்கயிறே குத்தலை, வெறும் முகரையோடு மட்டுமே இருக்கும். எதுக்காக இதை சொல்கிறேன்னா அந்த அளவுக்கு சாதுவான குணம் கொண்ட ஒரு முரா வளர்ப்பு கன்றுகள் தான். ரெண்டுமே நல்ல ஜோடி கன்றுகள், பொறுமையான சாதுவான கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்துருங்க. இன்னும் பல் போடவே இல்லை. பதினான்கு முதல் பதினைந்து மாத வயதுடைய வளர்ப்பு கன்றுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. கன்று வளர்ப்பில் ஆர்வம் இருக்கக்கூடிய நண்பர்கள் செல்வ பிரபாகரன் அவர்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தோம்னா ஜோடி விலையாக அறுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஜோடி கன்றுகளாக எடுத்தீங்கன்னா உங்களுக்கும் வந்து ஒரு வண்டி வாடகைக்கு மிச்சம் பிடிக்கலாம். ஸோ வளர்ப்பு கன்றுகள் தேவைப்படும் நண்பர்கள் தாராளமாக கான்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.